அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் எப்படி நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இந்த வாரம் ஆவணி மாதம் நமக்கு பிறந்திருக்கிறது. இந்த ஆவணி அப்படின்னாலே ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ரொம்ப இனிமையான மாதம்தான். எப்படியா இருந்தாலும் எல்லாரும் நிறைய விசேஷங்களுக்கு கலந்து கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம், வீடுகளில் சுபகாரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய நேரங்கள். நாம நிறைய சுபகாரியங்களுக்கு கலந்துக்கிறதுனால நம்ம வீட்டுல சீக்கிரம் சுபகாரியம் நடக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். பொதுவா ஆவணி மாதத்துல நம்ம வீடு கட்டுறது ஆரம்பிச்சோம்னா ரொம்ப சக்சஸ் ஆகும். வாஸ்து ஆவணியில பர்ஃபெக்டா இருக்கும். வீடு கட்டுறது, மனை போடுறது, பிசினஸ் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் ஆவணியில ஒரு சிறப்பான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஆவணி மாதம் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல நெருங்கிய நட்புணர்வு, என்னைக்குமே நல்ல உறவு, சந்தோஷமா இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் ஒரு பிரிவை நோக்கி போக மாட்டாங்க. அதனால ஆவணி ஒரு நல்ல மாதம். அந்த மாதத்துல இப்ப இந்த வாரம் ஆரம்பிச்சிருக்கு. 19/8/2024 முதல் 25/8/2024 வரை, அதாவது குரோதி வருஷம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 9ஆம் தேதி வரை, திங்கள் முதல் ஞாயிறு வரை இந்த நாட்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதற்கு முன்னதாக இந்த வாரத்துல சில சிறப்பான சம்பவங்கள்லாம் இருக்கு இல்லையா? என்னென்ன சம்பவங்கள், என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல விசேஷங்கள் பார்ப்போம். ஆவணி மாதம் 19ஆம் தேதி, அந்த வாரத்தோடைய ஆரம்பம் முதல் நாள் திங்கட்கிழமை ஆவணி அவிட்டம். அன்னைக்கு ஆவணி அவிட்ட நிகழ்ச்சி. அந்த சந்தோஷமான விஷயங்கள் ஆவணி அவிட்டம் முழு பௌர்ணமியில நடைபெறுகிறது அன்று. அடுத்தது காயத்ரி ஜபம் ஆவணி மாசம் 4ஆம் தேதி, அதாவது 20ஆம் தேதி ஆகஸ்ட் 20 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காயத்ரி ஜபம். அடுத்தது ஆவணி மாசம் அடுத்த ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு கேட்டா சங்கடகர சதுர்த்தி விசேஷம். அதாவது 22ஆம் தேதி அன்னைக்கு ஆகஸ்ட் 22 ஆவணி மாதத்துல 6ஆம் தேதி வருகிறது. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா அதே சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் 22 ஆவணி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை வாஸ்து நாள். மனை போடுறதுக்கு ரொம்ப விசேஷம். சங்கடகர சதுர்த்தி வாஸ்து ரெண்டு சேர்ந்துருது. மனை போடுறதுக்கு உள்ள நேரம் என்னன்னா காலையில 7:23 முதல் 7:59 வரை.
மனை போடுவதற்கான ஏற்ற நேரம் 7:23 முதல் 7:59 வரை. சோ வாஸ்து நேரம். ஆக இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம், காயத்ரி ஜபம், சங்கடகர சதுர்த்தி, வாஸ்து போன்ற நாட்கள் விசேஷ நாட்களாக வருது. தரமான சம்பவங்கள் அப்படின்னு சொன்னீங்களே, என்ன அப்படின்னா சுப காரியங்கள்ல நாம பங்கெடுக்கக்கூடியது ஒரு நல்ல விசேஷம் இந்த வாரத்துல. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பொருட்கள், எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் நிறைய நம்ம வாங்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். அதே மாதிரி மரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், வீட்டை அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். இன்னும் சொல்ல போனா இந்த வாரத்துல நிறைய உடைகள், ஜவுளி போடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆக சந்தோஷத்திற்காக நாம் செலவு செய்யக்கூடிய நேரம். சந்தோஷத்திற்கு செலவு செய்ய போறோம்னாலே என்ன பண்ணணும்? கடன் வாங்குறோம்னு அர்த்தம். இந்த வாட்டி கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனால எல்லாருமே கடன் வாங்கும்போது எச்சரிக்கையாக வாங்குவது மிக சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் எல்லா விசேஷங்களும் சுபமாக நடக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். இப்ப 12 ராசிக்கு மகா ராசி பலனை சொல்றோம். அன்பான மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்தவரை இந்த வாரம் ரொம்ப விசேஷமான வாரம், மிக சிறப்பான வாரம். எதிர்பார்த்த சம்பவங்கள், எதிர்பார்த்த நல்ல திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்துல திடீர் பண வரவுகள் நிச்சயமாக ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த நமக்கு பிடித்த விஷயங்களை நடத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் ஏற்படும். இன்னும் சொல்ல போனா நீங்க எங்கேயாவது வெளியூர் பயணங்கள் செய்வதற்கான பிரயாணம் சக்சஸ் ஆகும். அது மாதிரி நட்பு உறவுகளை அதிக வலுப்படுத்தக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்திலே ஏற்படும். சுப செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரம் மனசு திருப்தியான வாரமாக அமையப்போகிறது. வாரம் முழுவதும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. எல்லா விதமான சந்தோஷங்களும் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் திருப்திகரமான வாரம், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்துல நீண்ட நாள் நண்பர்களை சந்திக்க போறீங்க. பழைய நினைவுகள் நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகுது. அதே நேரத்துல டிராவல் பண்ணும்போது சில விவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பயணங்கள், அதாவது டூ வீலர்ல, கார்ல, பார்க்கிங்ல கோவில்களுக்கு போகும்போது செப்பல் போடுற இடத்துல தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படவும், பக்கத்துல உள்ளவங்க நம்மளை இரிட்டேட் பண்றதுக்கும் சில சான்சஸ் இருக்கு. அதனால அது மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது ஒதுங்கி வருவது நல்லது. ஏன்னா வார்த்தைகள் அந்த இடத்துல விடும்போது அடுத்த வார்த்தை நமக்கு கோபத்தை உண்டாக்கிடும், பிரஷர். அது மாதிரி மருந்து மாத்திரைகளை தொடர்ந்து எடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள் மறக்காம மருந்து மாத்திரையை எடுத்துக்கணும். ஏன்னா உடல்நலம் கொஞ்சம் சரியாயிடும். சரியாயிடும் அப்படின்னும் போது இந்த வாரத்துல மருந்து மாத்திரையை நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு நம்ம தொடர்ந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒரு பிளான் போடக்கூடாது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சரியான ஃபாலோ எதுவுமே நம்ம என்ன விஷயத்தை தொடர்ந்து செய்யறோமோ அதை தொடர்ந்து செய்தாக வேண்டும், தவிர்க்க கூடாது. பெண்களை பொறுத்தவரை வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்திலே ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னும் போது மன நெருக்கடி நடக்குமா நடக்காதாங்கிற பயம், கவலையே படாதீங்க. முடிவுல நீங்க தான் ஜெயிப்பீங்க. அதனால நடந்துரும், ஃபீல் பண்ண வேண்டாம், ஃபீலிங்ஸ் எதுவுமே தேவையில்லை. இதை மட்டும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் முக்கியமா எடுத்துக்கணும். இந்த வாரத்துல உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்து நீங்க நடக்கக்கூடிய எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகும். மிதுன ராசி, தடைப்பட்ட காரியங்கள் சிறப்பாக நடந்தேறக்கூடிய நாட்கள். இந்த வாரத்துல மிகுந்த சந்தோஷமான ஒரு டெலிபோன் கால் உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். எதிர்பார்த்தவர்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு தொலைபேசி நல்ல ஒரு செய்தியை கொடுக்கும். தொலைபேசி வழி செய்திகள் மிக சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்காக உங்க வீட்டுக்காரர், உங்க வீட்டுக்கு அதாவது மனைவி, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் விட்டு கொடுத்து போவார்கள். விட்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்துல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஒரு லவ், சில பேர் பாத்தீங்கன்னா லவ் ப்ரப்போஸ் பண்றதுக்கு ரொம்ப இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸா சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. பர்த்டே கொண்டாடக்கூடியவர்கள் சுப நிகழ்ச்சிகள்ல தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு மிதுன ராசி ஒரு சந்தர்ப்பத்தை ஏங்கி இருந்தீங்க, அந்த சந்தர்ப்பம் இந்த தடவை கிடைக்க போகுது. திருவிழாக்கள், முக்கிய விழாக்கள்ல மிக பிரமுகர்கள், முக்கிய பிரமுகர்களை சந்திக்கக்கூடிய சுப வாய்ப்புகள் இந்த வாரத்துல மிதுனத்திற்கு உண்டு. பல கோப்புகள், நமக்கு தடப்பட்டிருந்த கோப்புகள், அதாவது இந்த ஃபைல் எனக்கு கொஞ்சம் மூவ் ஆகலைங்க, எனக்கு இது மாதிரி விஷயங்கள் கையெழுத்தாகாம தவிக்கிறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இந்த வாரத்தில் 100% உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான வாரம். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சந்தோஷத்தை மிதுன ராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. இந்த வாரத்துல நீங்க முழுமையாக வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் துர்கா பரமேஸ்வரி. துர்க்கையை முழுமையாக வழிபாடு செய்யுங்க. அடுத்தது இந்த வாரத்துல அலாட்டா இருக்கக்கூடிய ஒரு 3 ராசிகள், அலாட்டா இருக்கக்கூடிய 3 ராசிகளை பத்தி பேசிட்டு அடுத்த ராசிக்கு உள்ள போவோம். இந்த வாரம் யார் யார் அலாட்டா இருக்கணும்? இப்படி சொல்லும் போது எனக்கே வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா அலாட்டா இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷத்தை எதிர்பார்க்கிறவங்களை போய் அலாட்டா இருங்கன்னு சொல்றேனே அப்படின்னு கவலைப்படாதீங்க. நீங்க அலாட்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்விதத்திலையும் குறைவு ஏற்படாது. ஆண்டவன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா உண்டு. அப்படிப்பட்ட கடகராசி, சிம்ம ராசி, kanni raasi, இந்த 3 ராசிக்காரர்கள் அவசியம் அலாட்டா இருங்க. காரணம், சந்திராஷ்டம தினங்கள் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா, அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் 19, 20 ஆகிய இந்த 2 தினங்கள், 19, 20, 21 ஆகிய இந்த 3 தினங்கள் கடகராசிக்கு சந்திராஷ்டமம். 19, 20, 21 ஆக இந்த 3 தினங்கள் திங்கள், செவ்வாய், புதன் வாரத்தின் முற்பகுதி கடகராசிக்காரர்கள் கீப் சைலண்ட். ரொம்ப சிம்பிளா ஒரே வார்த்தையில முடிஞ்சு போச்சு. சைலண்டா இருங்க. உங்களுக்காக நீங்க தேர்ல ஏறி உட்கார்ந்துக்கணும். தேரை யாரோ இழுக்கிறாங்க, எப்படியும் தேரை ரொம்ப நாள் ரோட்ல நிப்பாட்ட முடியாது. அப்ப வந்து இடைஞ்சலா போயிடும் டிராபிக்கு. அப்படி யாரோ இழுத்து கொண்டு போய் நம்மள டேர்னிங்ல திருப்பி விட்டுருவாங்க. நமக்கு போற வேண்டிய இடத்துக்கு சரியா போயிடுவோம். பதட்டம் மட்டும் வேண்டாம். அது மாதிரி முன்னாடி ஏதோ ஒண்ணு யோசிப்பீங்க, அதையே செயல்படுத்துங்க. இடையில இடையில யாராவது குழப்புவாங்க, அந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிடுங்க. எந்த குழப்பத்திலும் நீங்க சிக்கிடாதீங்க. அதனால உங்க பக்கம் முருகனுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கு, சுப்பிரமணிய சுவாமி. அதனால 19, 20, 21 ஆகிய 3 தினங்கள், 19ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், 20ஆம் தேதி பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், 21ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இதுல நீங்களும் கவனமா இருக்கணும். முருகனை வழிபாடு பண்ணுங்க, கடகத்திற்கு சிறப்பு. அடுத்தது இந்த வாரத்துல இரண்டாவது முக்கியமான ராசி, கவனமா இருக்க வேண்டிய ராசி, அலாட்டா இருக்க வேண்டிய ராசி சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அதாவது பாத்தீங்கன்னா மக நட்சத்திரக்காரர்கள் 22ஆம் தேதி மிக மிக கவனமா இருக்கணும். பூர நட்சத்திரக்காரர்கள் 23 கவனமாக இருக்கணும். உத்திர நட்சத்திரம் முதல் பாதம் கொண்டவர்கள் 24ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது வியாழன், வெள்ளி, சனி வாரத்துடைய பிற்பகுதி சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும்.
என்னங்க கவனம்? நம்ம அசால்ட்டா சாதாரணமா பேசினாலே வம்பு வழக்கு வரும். நாம ஏதாவது மூச்சு விட்டாலே இவன் எப்படி டெய்லி மூச்சு விடுறானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க டெய்லி மூச்சு விடக்கூடாதா? மூச்சு விடலைன்னா என்ன ஆகும்? அது பல பேருக்கு சந்தோஷம் நம்ம மூச்சு விடலைன்னா. ஆனா நமக்கு ஆண்டவனுடைய அருள், நமக்கு வந்து பிராணாயாமம் உள்ள எப்படி போனா சிவனே உள்ள போய் வெளியில வருவார். அப்படிப்பட்ட ராசிக்காரவங்க சிம்ம ராசிக்காரவங்க. பல பேர் தூக்கத்தை வந்து நாம கெடுக்க வேண்டாம், நம்மளை நினைச்சு அவங்க கெடுத்துப்பான். இதுதான் சிம்மத்துக்கு இருக்கிற பெரிய பலம். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசிட மாட்டாங்களா, ஏதாவது தப்பா செஞ்சிட மாட்டாங்களா, எதுலயாவது மாட்டிக்க மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க எல்லாரும். இந்த எதிர்பார்க்கிறவனுக்கெல்லாம் ஏமாற்றம். அதை நான் தான் இப்ப அலாட்டு கொடுத்துட்டேனே இல்லைங்களா? 20 மகம், அதாவது பாத்தீங்கன்னா 22ஆம் தேதி ஆகஸ்ட் 22, 23, 24 3 நாட்கள், வியாழன் வெள்ளி சனி, இந்த 3 நாட்கள் ரொம்ப கவனமா இருந்தா போதும். முடிஞ்ச பயணங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பயணம் பண்ணீங்கன்னா தொடர்ந்து பயணமா இருக்கும். அது நல்ல பயணமா இருந்தா பரவாயில்ல, கெட்ட பயணமா இருந்தா வேண்டாம், தவிர்த்து கொள்ளணும். புரியுதுங்களா? கெட்ட பயணம்னா என்ன? தேவையில்லாத இடத்துக்கு போக வேண்டிய அவசியம், 1க்கு 2 தடவை இழுபறிய அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் இது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் வேண்டாம். சிவன் அதிகமா வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. அடுத்தது மூன்றாவது ராசி kanni raasi. இந்த வாரத்துல கடைசி 2 நாட்கள், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் kanni ராசிக்கு கொஞ்சம் சாதகம் இல்லை. அப்படி என்ன சாதகம் இல்லை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அன்னைக்கு உத்திர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த 2 நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருத்தல் வேண்டும். என்னங்க, கூடுதல் பொறுப்பை எதுவும் வாங்கிக்காதீங்க. எல்லாருக்கிட்டையும் நான் அட்வான்ஸா நீங்க அட்வான்ஸ் வாங்குறது இல்ல வந்து நான் முன்னாடியே சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன் செய்கிறேன்னு சொல்றது, இதையெல்லாம் வேண்டாங்க. பார்க்கலாம், நான் வந்துக்கிறேன், திங்கட்கிழமைக்கு பிறகு நான் உங்களை மீட் பண்றேன். ஆல் அப்பாயின்மெண்ட் சனி ஞாயிறு வேண்டாம். எந்த முக்கியமான தஸ்தாவேஜுகள்ஸாக இருக்கட்டும், கையெழுத்தாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு பார்த்துப்போம் சார், thank you அப்படின்னு சொல்லிடுங்க. போஸ்ட் பண்ணி வைங்க, எல்லாமே சக்சஸ். உங்க பக்கம் என்னைக்கு ஆண்டவன் அருள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்துல சிவன் அதிகமா வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க கன்னிராசி அன்பர்கள். அடுத்தபடியா துளாராசி. துளாராசியை பொறுத்தவரை இந்த வாரம் மிக சந்தோஷமான வாரம், திருப்திகரமான வாரம், ஆனந்தம் அதிகம் பெறக்கூடிய நாள். அதே காலத்துல கொஞ்சம் பரபரப்பா வேலை செய்ய வேண்டிய நேரம். பரபரப்பு, தூக்கம் கொஞ்சம் மிஸ்ஸிங், சந்தோஷத்திலையும் மிஸ்ஸிங், செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிக்கணுமேங்கிறதுலையும் மிஸ்ஸிங். அதனால பரபரப்பு இருக்கும். நடக்கும் பொழுது இந்த முக்கியமா பாத்தீங்கன்னா எங்கேயும் இடிச்சிக்காம நடங்க. துளாராசிக்காரர்களுக்கு காலில் பிரச்சனை ஏற்படும்.
அது மாதிரி கை பொருட்களை தவற விட வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்க பதற்றம்னு சொல்லிட்டேன், கொஞ்சம் படபடப்பா அந்த வாரம் இருக்க போறீங்க, சந்தோஷம்தான். ஆனா அதுல கையில இருக்கிற பொருள் காணா போக வாய்ப்பு இருக்கு, கீழே போட்டு உடைய வாய்ப்பு இருக்கு, காலில் இடிச்சுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருத்தல் அவசியம். அவ்வளவுதான். அடுத்தது ஞாபக சக்தி குறையக்கூடிய வாரமாகவும் துளாராசிக்கு இருக்கு. ஒரு எடுத்த பொருளை ஞாபகப்படுத்திங்க. இப்ப வர வர துளாராசிக்கு ஞாபகம் மறதி அதிகமாகுது இந்த காலகட்டங்கள்ல. அதனால எழுதி வச்சுக்கிறதே நல்லது. இதை போய் பெரிய விஷயமாக்கிக்க வேண்டாம். இந்த துளாராசியை பொறுத்த வரையிலும் இந்த வாரம் முழுமையாக சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய நேரம். பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி கொடுப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக சில நாட்கள் சில நேரங்களை அதிகமாக செலவிடுவீங்க. நிறைய தொலைபேசியில பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு. நண்பர்கள்ட்ட, சகோதரர்கள்ட்ட, சகோதரிகள்கிட்ட சந்தோஷமா பேசக்கூடிய நல்ல வாய்ப்புகள். சில பயணங்களை பத்தி அழகா நம்ம ஸ்கெட்ச் போடக்கூடிய அற்புதமான வாரம், நல்ல வாரம். திருப்தியா நிம்மதியா நிறைய விஷயங்களை சந்தோஷமா அனுபவிங்க. மனசுல குழப்பம் வேணாம். ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் குழம்பிட்டீங்க, இப்பதான் ஒரு சந்தோஷ நாள் வருது. இப்பயாவது நம்ம யோசிக்காம செயல்படணும் இல்லை, இதை மட்டும் செஞ்சு வாங்க. இந்த துளாராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுமையாக மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. அம்பாளை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. அடுத்தது விருச்சக ராசி அன்பர்கள், வியாதி பிரச்சனைகள் முழுமையாக தீரக்கூடிய வாரம். இதுவரைக்கும் ஏதாவது மெடிக்கல் சம்பந்தப்பட்ட செலவுகள் செஞ்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு முழுமைக்கு வரப்போகுது. அப்பா நம்ம சம்பாதிக்கிற பணத்துல ஒரு சேவிங்ஸ், நகை வாங்கக்கூடிய நேரம், கண்டிப்பா ஜவுளி வாங்கக்கூடிய நேரம், கண்டிப்பா உங்களுடைய லைஃப்ல மனை சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட சந்தோஷம் பெறக்கூடிய நேரம், பூமியோடைய கனவு நிறைவேற போகுது. எப்படியாவது போய் எங்கேயாவது ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், இல்ல வந்து இடம் தனி விழா வாங்கணும், எதையோ ஒண்ணு தேடி போவீங்க. பூமி ஆராய்ச்சி, சில பேருக்கு இடம் மாற்றம், கண்டிப்பா வீடு மாற்றத்தை பத்தி சிந்தனை, வீடு மாறுவதற்கான யோகம். இந்த மண்ணு மனை ராசி இப்போ விருச்சகத்திற்கு விஸ்வரூபமா வெற்றி அடை. சில பேருக்கு பண தேவைகள் பிரச்சனையை கொடுத்திருக்கும். இந்த வாரத்துல பண தேவைகள் பூர்த்தி அடையும், அதற்கான வழி பிறக்கும். மனசுக்கு தெம்பு கிடைக்கக்கூடிய வாரம். சில பேர் சொல்லியிருப்பாங்க, நம்மளை திட்டி இருப்பாங்க, திட்டினவங்களுக்கெல்லாம் திருப்பி அடி கொடுக்கக்கூடிய வாரம்.
ஆமாங்க, இது ஒரு நல்ல வாரம், திருப்திகரமான வாரம். இந்த வாரத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக பெரிய அளவுல எதையும் யோசிக்காதீங்க. இன் டுடே எப்படி, அவ்வளவுதான். நம்ம அடுத்த மாசத்துக்குள்ளதை நினைச்சுக்கிட்டு இன்னைய சந்தோஷத்தை இழந்துடக்கூடாது. கடவுளே நமக்கு அப்பப்பதான் வாய்ப்பு கொடுக்குறார். அதனால இப்ப கொடுக்குற வாய்ப்பை சரியா பயன்படுத்திங்க, சிறப்பா இருப்பீங்க. முருகபெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. விருச்சகம் விருப்பங்கள் நிறைவேறும். தனுசு ராசிக்காரர்களுக்கு அமோகமான வாரம். இந்த வாரத்துல பல சிறப்பான நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்னும் சொல்ல போனா நிறைய நாள் இந்த வாரத்துல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருப்பீங்க. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. இந்த வாரம் முழுமையா இது எத்தனை தடவை நான் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருந்தேன். கால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் மேல இன்னொரு கால் இருக்கும் அடிக்கடி. ஏன்னா தீவிர சிந்தனையாளர்கள் தான் இதெல்லாம் செய்வாங்க. நீங்க மிகப்பெரிய சிந்தனையாளர்கள். நீங்க ஒரு இடத்துல இருந்துகிட்டு இங்கேருந்து 5000 கிலோமீட்டர் தாண்டி டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு நிதர்சனமான உண்மைக்குள் இருப்பவர்கள். போலியா சிந்தனை கிடையாது. உண்மை என்னங்க, எது நமக்கு நடக்கும், எது நம்மால முடியும், அதை மட்டும் சிந்திக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல சிந்தனைகள், நல்ல யோகங்கள், நல்ல நட்புகள் கிடைக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்துல திருப்திகரமான சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பயண அனுபவம் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய இடத்தை சுத்தம் செய்து கொள்வதற்கான, உங்களுடைய விசேஷங்களுக்காக நீங்கள் தயாராகுவதற்காக நீங்கள் இந்த வாரம் உங்களுக்கு செலிபிரிட்டியா நீங்க சில விஷயத்தை மேம்படுத்தணுங்கிறதுக்காக நல்ல பலன் கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் முருகபெருமானை அதிகமாக வழிபாடு, கந்தனை, திருச்செந்தூர் முருகபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பை உண்டாகும். மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சிரமம் ஏற்பட வாய்ப்பு. சில பேருடைய வார்த்தைகளை பொறுத்து கொள்ளக்கூடிய நேரம். அதுவும் மேலதிகாரிகளுக்கும் மகர ராசிக்காரர்கள் அவங்க கீழே இருந்தாங்கன்னா கொஞ்சம் காது கொடுத்து எதையும் கேட்காதீங்க. ஏன்னா சில பேர் பிரஷர் ஆகிற மாதிரி நம்மளை பேசிடுவாங்க. அவங்க ஒரு நாள் இப்படி பேசுவாங்க, இன்னொரு நாள் அணைச்சிடுவாங்க. கணவன் மனைவி உறவும் அதான். ஆனா பேசிட்டாங்களே நாம தொடர்ந்து பேச ஆரம்பிச்சா விபரீதமா போயிடும். அப்ப அந்த விபரீதத்துக்கு விரிவாக்கம் ஏற்படுத்தக்கூடாது மகர ராசிக்காரர்களே. எது வந்தாலும் உடனே கட் பண்ணிடுங்க. கட் பண்றது நல்லது. கட் பண்றதுன்னா என்ன? உறவை கட் பண்றது இல்ல, பிரச்சனையை கட் பண்றது. பிரச்சனையை வளர விடாம தீயையும் பகையையும் என்னைக்குமே புகைய விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் வளர்ந்ததுன்னா ஆபத்து. இந்த வாரத்துல உள்ளது இந்த வாரத்துல முடிச்சிடணும். நைட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு சண்டை வருதா, காலையில யாராவது ஒருத்தவங்க போய் குட் மார்னிங் சொல்லிடுங்க, முடிஞ்சிருச்சு கதை.
குட் ஆஃப்டர்நூன் சொல்லிடுங்க. கட்டிப்பிடி வைத்தியம் இருக்கு நிறைய. இந்த வாரம் முழுக்க மகர ராசிக்காரர்கள் கட்டிப்பிடி வைத்தியம் தான், அரவணைப்பு தான். யாரையுமே எதிர்த்துக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருக்க முடியாதுங்க. அரவணைப்புல தான் சந்தோஷமா இருக்க முடியும். அதனால மகர ராசி இதை வந்து ஒரு மந்திரமாக எடுத்துக்கணும். ஹனுமான் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. ஆஞ்சநேயர் இந்த வாரம் முழுமையா வழிபாடு பண்ணுங்க. மனோபலத்தை கொடுப்பார், புத்தி பலத்தை கொடுப்பார், சாதுரிய தன்மையை கொடுப்பார். ஏன்னா சில விஷயங்களை மகர ராசிக்காரர்கள் சாதுரிய தன்மையால் இந்த வாரம் கடக்கணும். நமக்கு பிடிக்காத சம்பவம் வீட்டுல நடக்கும். அங்கேருந்து உறவினர் யாராவது வீட்டுக்கு வந்து நமக்கு விளக்கேற்றிட்டு போடுவான். ஆபீஸுக்கு வர ஒருத்தவன் நம்மளை பார்த்து கரெக்டா நோட் பண்ணிட்டு போயிடுவான். இந்த நேரத்துல என்னன்னா அவனை பத்தி நம்ம சிந்திக்க கூடாது, அவ்வளவுதான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மகரம் சிறப்பாக இருப்பீர்கள். ஹனுமான் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் ரொம்ப பிஸி ஷெட்யூல், ஓய்வில்லாத உழைப்பு, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாரம், சில அற்புதமான மனிதர்களை சந்திக்கக்கூடிய நேரம். உங்க கௌரவம், என்னை பத்தி அவர் பேசுறாருப்பா, என்ன அவருக்கு தெரியுதுப்பா, நான் இவரை பார்த்தம்பா, இவரோட பேசினம்பா, இப்படி ஒரு ஆனந்தம். நம்ம படித்த நண்பர்களை சந்திக்கக்கூடிய நாட்கள். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த வாரம் அருமையான வாரம், திருப்திகரமான வாரம். கும்பத்தை பொறுத்தவரையில் சில பேருக்கு சேவிங்ஸ் மைண்டு அதிகமாகும். நமக்கு யாருக்காவது நமக்கு பிடிச்சவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், அதுக்கு சேர்க்கணுங்கிற எண்ணம் உருவாகும். அதை விட இன்னொன்னு என்ன தெரியுமா, நம்மளதான் எல்லாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, பிடிக்கிற மாதிரியே நடிக்கிறாங்க. இருந்தாலும் சரிடா, நடிக்கிறவனுக்கு நாம ஒரு நல்லது செஞ்சிருவோம் அப்படின்னு அவனுக்கு தெரியாம ஒரு குட் பிளான் போடக்கூடியவரா வருவீங்க. பேட் பிளானே வராது உங்களுக்கு, குட் பிளான். அப்ப இந்த வாரத்துல மற்றவர்கள் பாராட்டும் வகையில் நீங்கள் நடந்து கொள்வீர்கள். உங்கள்கிட்ட இருந்த கோபங்கள் எங்க போறதுன்னே தெரியாது. சில கொள்கைகள் எல்லாம் வகுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து பெரிய சந்தோஷத்துக்குள்ள கண்டிப்பா போவீங்க கும்பராசி நேயர்களே. இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த வாரம் முழுமையா விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுவது சிறப்பு, நல்லது நடக்கும். மீன ராசி, நம்மளை அருவருப்பாக பார்த்தவர்கள், நம்மளை அசிங்கமா நினைத்தவர்கள், இவர்களெல்லாம் இப்போ நம்மளை அரவணைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் வருகிறது. இந்த வாரத்துல டிப் டாப்பா நல்ல திருப்திகரமான உடைகளை வாங்கி, அதே மாதிரி ஆபரணங்கள் வாங்கி புது சந்தோஷமான விசேஷங்கள்ல கலந்துக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு மீனராசிக்கு உண்டு. இந்த வாரத்துல எதிர்பார்த்த எல்லா நல்ல செய்திகளும் வந்து சேரும்.
மனசுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் இந்த வாரத்தில் முழுமையாக நடக்கும். இது ஒரு திருப்திகரமான வாரம். சில விருந்துகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. இவங்கெல்லாம் யாரோ நம்மளை உதாசீனப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு நினைச்சோம்ல, அது மாதிரி உதாசீனங்கள்லாம் படுத்தாம நம்ம வெளியில வருவோம். நமக்கே ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும். நல்ல வேலைப்பா, நான் இந்த இடத்துல சிக்கிடுவேன்னு நினைச்சேன், எங்கேயும் ஆண்டவன் நம்மளை தர்ம சங்கடத்துல ஒரு மூலையில காப்பாத்திட்டான் ஐயா அப்படின்னு. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா வாகனங்கள்ல ரொம்ப விரும்பி டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பு. 2 வீலர் 4 வீலர் இதை நீங்க ரொம்ப விரும்பி உங்க டிராவல் டைமை ரொம்ப விருப்பத்தோடு நீங்க செயல்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். அது மாதிரி அலுவலகங்களுக்கோ இல்ல வீட்டு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கோ போகும்போது கூட திருப்தியா ஒரு என்ஜாய்மெண்டா ஒரு விஷயம் நம்மளை வந்து உத்வேகப்படுத்தும். இவங்க கிட்டே இருந்து நான் ஒருத்தர் எதிர்பார்க்கிறேன், இவங்களை போய் பார்க்க போறேன், அந்த மாதிரி ஒரு புது சந்தோஷத்துக்குள்ள மீனராசி பயணம் பண்ணக்கூடிய நேரம். சோ இந்த நேரம் ரொம்ப பெஸ்டான டைம். இந்த வாரத்துல நீங்க அதிகபட்சம் நாராயணனை வழிபாடு பண்ணணும். மகாவிஷ்ணு வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. இந்த வாரம் முழுமையா நல்லது நடக்கும். ஆக mesham முதல் மீனம் வரை இந்த வாரம் சிறப்பான வாரம். கெடுதல்கள் கிடையாது, கண்டங்கள் கிடையாது, கர்ம வினைகள் எதுவும் உங்களை எந்த விதத்திலையும் உங்களை நோகடிக்காது. உங்க நல்ல மனசுக்கு 12 ராசிக்காரர்களும் நல்ல விதமாக அத்தனை காரியங்களையும் சாதிப்பீர்கள். ஒரு மனிதன் நல்லா வரணும், நல்லது நடக்கணும் அப்படின்னா மற்றவங்களை பத்தி நாம சிந்திக்கிறதை விட்டுட்டு நம்மளை பத்தி நாம சிந்திக்கணும். நாம நம்மளை சந்தோஷப்படுத்திக்கணும். நம்ம சந்தோஷம் எப்போ 200% அதிகமாகுதோ ஆண்டவன் நம்மோடு இருப்பான், நல்லதை நடத்துவான். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.